RN Ravi அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தையும் மதிக்க மாட்டேன், மக்களினுடைய குரலையும் மதிக்க மாட்டேன், உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையும் நான் மதிக்க மாட்டேன், என் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம என்ன கேள்வி கேட்க வேண்டியிருக்குன்னா, இத்தனை கடிவாளம் போட்டு இவர்கள்லாம் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, இதெல்லாம் இல்லை அப்படின்னா RN Ravi போன்ற RSS சங்கிகள் என்னெல்லாம் செய்வார்கள்? ஒருவேளை அதிமுக இப்ப ஆட்சியில் இருந்திருந்தால் RN ரவியை எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கோம்? RN Ravi AIADMK ஆட்சியை எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பாரு? அப்ப தமிழ்நாட்டினுடைய மக்கள் இன்னும் எந்த அளவுக்கு மோசமா போயிருக்கும் அப்படிங்கறதெல்லாம் நாம யோசிக்க வேண்டும். அதனால எப்போதுமே நாம தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசு அப்படிங்கிறத பொறுத்த மட்டில் அவர்கள் அரசியலமைப்பு சட்டம் கொடுத்த வேலையை சரியாக செய்கிறார்களா, மக்களுக்கான பணியை சரியா செய்கிறார்களா, அரசியலை அவர்கள் எப்படி அணுகுகிறார்கள், எந்த மாதிரி மாற்றங்களை கொண்டு வரணும்னு நினைக்கிறார்கள் அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அதிமுக அடிமைகள் போன்ற ஆளுநர் என்ன வேணாலும் பண்ணட்டும், பிரதமர் மோடி என்ன வேணாலும் பண்ணட்டும், யார் என்ன வேணாலும் பண்ணட்டும், எனக்கு எங்களுடைய பதவி முக்கியம், ஊழலிருந்து தப்பிப்பது முக்கியம் அப்படின்னு இருந்தோம் அப்படின்னு சொன்னா, அப்படின்னு இருப்பவர்களை தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டினுடைய நிலைமை எதிர்காலம் அப்படிங்கிறது மிகவும் கேள்விக்குறியாதான் ஆயிருக்கும்.